பாவை நாடகம். மணிமேகலையாக பூஷியா, தீவதிலகையாக ஷாலினி, ஆதிரையாக ரமிதா, சிறைக்காவலராக சந்துரு, மன்னராக சிவனேஷ். காட்சி ஒன்று. இடம் மணிப்பல்லவ தீவு.
எங்கு பார்த்தாலும் வெண்மணல் குன்றுகள், பூந்து குலுங்கும் செடி கொடிகள், அடர்ந்த மரங்கள், இடையிடையே பொய்கைகள், மனதை மயக்கும் காட்சிகள். ஆக அருமை அருமை.
அப்போது அவள் எதிரில் தீவதிலகை வருகிறாள்.
அழகிய பெண்ணே, நீ யார்? இங்கு எப்படி வந்தாய்?
நான் பூம்புகார் நகரைச் சேர்ந்தவள். என் பெயர் மணிமேகலை. மணிமேகலா தெய்வம் என்னை இங்கு கொண்டு வந்து சேர்த்தது. நீங்கள் யாரம்மா? நீங்கள் எப்படி தீவிற்கு வந்தீர்கள்?
என் பெயர் தீவதிலகை. நான் இத்தீவையும் இதில் உள்ள புத்த பிடியையும் காவல் செய்து வருகிறேன். பெருமை மிக்கவர்கள் மட்டுமே இத்தீவிற்கு வந்து புத்த பிடியை வணங்க முடியும். நீ அந்த பெருமையை பெற்றிருக்கிறாய். இன்னும் நீ அறிய வேண்டியது ஒன்று உண்டு.
அது என்னம்மா?
நம் எதிரில் பூக்கள் நிறைந்து விளங்கும் இப்பொய் இந்த பொய்கையை பார். இதற்கு கோமுகி என்று பெயர். கோ என்றால் பசு, முகி என்றால் முகம். பசுவின் முகம் போன்று அமைந்திருப்பதால் இதற்கு கோமுகி என்று பெயர் பெற்றது.
ஓ, அப்படியா? வடிவத்திற்கேற்ற பெயர் இருக்கிறதே.
இப்பொய்கைக்கு வேறு ஒரு சிறப்பும் உண்டு. வைகாசி திங்கள் முழுநிலவு நாளில் இப்ப இப்பொய்கை நீரின் மேல் ஓர் அரிய பாத்திரம் தோன்றும். அந்த அந்த பாத்திரம் ஆபுத்தரின் கையிலிருந்த அமுதசுரபி என்னும் பாத்திரம் ஆகும்.
அமுத சுரபியா? அதன் சிறப்பு என்ன?
அதில் இட்ட உணவு எடுக்க எடுக்க குறையாமல் வளர்ந்து கொண்டே இருக்கும். அதனை கொண்டு எத்தனை பேருக்கு வேண்டுமானாலும் உணவளிக்கலாம்.
அப்படியா? வியப்பாக உள்ளதே.
இவ்வாறு தீவதிலகை சொல்லிக்கொண்டே இருக்கும்போது பொய்கை நீர் மேல் அப்பாத்திரம் தோன்றுகிறது. மணிமேகலை அதனை வணங்கி இருக்கிறாள்.
மணிமேகலை, உயிர்களின் பசி போக்கும் அமுத சுரபியை நீ பெற்றுள்ளாய். இனி இவ்வுலக உயிர்கள் பசியால் வருந்தாத வகையில் உணவு வழங்கி உயர்வு பெறுவாயாக.
மணிமேகலை தீவதிலகை வணங்கி விடைபெறுகிறாள். பூம்புகாருக்கு திரும்புகிறாள். ஆதிரையிடம் உணவு பெறச் செல்கிறாள். காட்சி இரண்டு. இடம் ஆதிரை இல்லம்.
யார் நீங்கள்?
இவ்வூரில் வாழ்ந்த கோவலன் மாதவி ஆகியோரின் மகள் நான். உங்கள் சிறப்பறிந்து இப்பாத்திரத்தில் உணவு பெற வந்திருக்கிறேன்.
ஓ, நீங்கள் தான் மணிமேகலையா? உங்கள் பெற்றோரை பற்றி நான் அறிவேன். உங்களை இன்று தான் நான் காண்கிறேன். இது என்ன பாத்திரம்? மிகவும் அழகாக இருக்கிறதே.
இது அள்ள அள்ள குறையாமல் உணவு வழங்கும் அமுத சுரபியாகும்.
இப்பாத்திரம் உங்களுக்கு எப்படி கிடைத்தது?
மணிமேகலை தனக்கு அமுத சுரபி கிடைத்த வரலாற்றை கூறுகிறாள்.
அப்படியா? அமுத சுரபியின் சிறப்பை அறிந்தேன். அதில் இப்போதே உணவை இடுகிறேன். ஆமாம், இதை கொண்டு என்ன செய்வீர்கள்?
அன்பிற்குரிய ஆதிரையே, ஏழை மக்களின் பசி போக்குவதே மேலான அறம். உணவு கொடுத்தவர்கள் உயிரை கொடுத்தவர்கள் என்பதை நாம் உணர்ந்துள்ளோம். அதனால் பசியால் வாடும் மக்களுக்கெல்லாம் இதில் உள்ள உணவை வழங்கப் போகிறேன்.
மிகவும் மகிழ்ச்சி. உங்கள் அறம் செழிக்கட்டும், மக்களின் பசி நோய் ஒழியட்டும். இதோ இப்போதே அமுத சுரபியில் நான் உணவை இடுகிறேன்.
ஆதிரை அமுத சுரபியில் உணவிடுகிறாள். மணிமேகலை அதன் கொண்டு உடல் குறியோர், பிணியார், ஆதரவற்றோர் ஆகியோருக்கு உணவிடுகிறார். பின்னர் பூம்புகாரில் உள்ள சிறைச்சாலைக்கு சென்று அங்குள்ளோருக்கும் உணவிடுகிறார். காட்சி மூணு. இடம் அரண்மனை.
வேந்தே வணக்கம். இன்று காலை நம் சிறைச்சாலைக்கு இளம்பெண் ஒருத்தி வந்திருக்கிறாள். அவள் கையில் ஒரு சிறிய பாத்திரம். அப்பாத்திரத்தில் இருந்து உணவை அள்ளி அள்ளி சிறையில் இருந்த அனைவருக்கும் தருகிறாள். ஆனால் அப்பாத்திரத்தில் இருந்து உணவு குறையவே இல்லை.
என்ன, ஒரு சிறிய பாத்திரத்திலிருந்து உணவை எடுத்து அத்தனை பேருக்கும் வழங்கினாள். அப்பெண்ணை உடனே அழைத்து வா.
ஆகட்டும் மன்னா. மணிமேகலை உங்களை மன்னர் அழைக்கிறார், வாருங்கள்.
பெண்ணே, நீ யார்? பெண்ணே, நீ யார்? உணவு அள்ள அள்ள குறையாத பாத்திரத்தின் பேர் என்ன? இது உனக்கு எப்படி கிடைத்தது?
அருளம் கொண்ட அரசே வணக்கம்.
மாதவம் செய்தவளே, இந்த உலக மக்களின் பசிபிணி தீர்க்கும் பாங்குடைய அறத்தை செய்கிறாய். நான் உனக்கு செய்ய வேண்டிய உதவி ஏதேனும் இருக்கிறதா?
அன்பால் ஆட்சி செய்யும் அரசே, சிறைச்சாலையில் தண்டனை பெற்றவர்கள் திருத்தி வாழ வழி காண வேண்டும். சிறை கோட்டம் அறக்கோட்டமாக மாற வேண்டும்.
அதற்கு நான் என்னவெல்லாம் செய்ய வேண்டும்?
வாழ்கனம் சொன்ன வள்ளுவர் வாழ்ந்த நாடு, புத்தர் பிறந்த போதித்த பூமி இது. எவை நன்மைகள் எவை தீமைகள் என்பவற்றையெல்லாம் தக்க அரண்களை கொண்டு எடுத்துக் கூற வேண்டும். மேலும் அவர்களுக்கு பெற்றோரை மதித்தல், முதியோரை பேணல், உறவினர்களை அரவணைத்தல் போன்றவற்றை வலியுறுத்தும் அறநெறி கல்வியை அளிக்க வேண்டும். இதுவே என் வேண்டுகோள் மன்னா.
அதற்கு நல்லறம் புரியும் நன் நல்லறம் புரியும் நங்கையே, உன் வேண்டுகோள் அனைத்தையும் நடைமுறைப்படுத்த ஆணையிடுகிறேன். நீ வாழ்க, உன் அறம் வளர்க.
நன்றி மன்னா.
வணங்கி விடைபெறுகிறாள்.
அனைவருக்கும் நன்றி.